வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை மார்கழி மாதம் 17வது நாளிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். நந்தகோபரே அனுமதி வேண்டும் என்று பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்தராய். கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பிராட்டி யசோதாய் அறிவுராய். அம்பர ஊரெடுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பல் பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியார் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். அம்பரம்னா முதலிலே ஆடை, பின் ஆகாயம். அறம் செய்யும்னா தியானம் செய்யும். கொம்பனர்னா பூங்கொம்பு போன்ற பெண்கள். உம்பர்னா தேவர். வாயற் காவலர் அனுமதிக்க கோபியர் உள்ளே நுழைகிறார்கள். அங்கே நந்தகோபன் இருப்பிடம். அவனை எழுப்பி அடுத்து படுத்திருந்த யசோதாவை எழுப்பி ஆர்வ மிகுதியால் கண்ணனை எழுப்பி அவன் குறிப்பால் பலராமனையும் எழுப்பும் அழகான பாசுரம் இது. ஆடையும் நீரையும் உணவையும் வரையறை இல்லாது தர்மம் செய்கின்ற எங்கள் தலைவனாகிய நந்தகோபரே பள்ளி எழுந்தருள வேண்டும். பூங்கொம்பு போன்ற ஆயர் பெண்களிலே கொழுந்து போன்ற தலைவியே, எங்கள் குலவிளக்கே, எங்கள் இறைவியே, யசோதா அம்மா எழுந்திருக்க வேண்டும். வாமன அவதார காலத்தில் மாவெளியிடம் தானம் பெற்று அளக்கத் தொடங்கிய ஓரடியால் பூமியை அளந்து மற்ற அடியால் ஆகாயத்தை ஊடறுத்து வளர்ந்து உலகமெல்லாம் அலர்ந்த தேவர் தலைவனே கண்ணா, உறக்கத்தை விடுத்து பள்ளி எழ வேண்டும். சிவந்த பொன்னாலான வீர கழலை அணிந்த திருவடிகளுடைய பலராமனே, நீயும் உன் தம்பியான கண்ணனும் இனி உறங்குவது எழுந்து எங்களுக்கு சேவை தர வேண்டும். அம்பரமே நந்தகோபாலா எழுந்திராய்.
வேத வல்லவர்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிய வேண்டும் என்பதே முறை. வேதம் கற்றவர்களை போன்றவர்கள் 6 முதல் 15வது பாசுரம் வரை எழுப்பப்பட்ட கோபியர்கள். அடுத்து விண்ணோர், அதாவது விண்ணோர் என்று சொன்னால் விண்ணோர்களுக்கெல்லாம் சமமானவர்களான நந்தகோபன், யசோதா, பலராமன் ஆகியவை எழுப்பப்பட்டு அவர்கள் நம் பெருமான் கண்ணனை அணுகுகிறார்கள். இந்த முதல்ல கட்டிலில் பாதுகாப்பாக நந்தகோபன் இருக்கிறார். அவனை எழுப்புகிறார்கள். நம்ம முதல் இதுக்கு முன்பு பார்த்த பாசுரத்தில் 16வது பாசுரத்தில் நாயகன் என்கிறார்கள். மேலும் அவன் புகழ் பேசுகிறார்கள். தசரதன் பிள்ளை பிறக்க தவம் தியானம் செய்தார். இவன் நந்தகோபன் பெற்ற பிள்ளையை நன்றாக இருக்க தியானம் செய்கிறான். அம்பரம்னா ஆடைகள், தண்ணீர், உணவு இவற்றை அள்ளி கொடுப்பவன். ஆடைகளையும் உணவையும் ஏராளம் இவற்றை அவன் கடமையாக கருதுகிறான். தனக்கு ஒரு நல்ல கெதி வேண்டி அல்ல, வேண்டுவோருக்கெல்லாம் வேண்டுதலை தரும் நீ நாங்கள் வேண்டும் பொருளை தர வேண்டும். எங்களுக்கு 3 பொருள்கள் தர வேண்டாம். கண்ணன் ஒரு பொருள், அது தந்தால் போதும். அந்த பொருளே எல்லா பொருளிலும் உயர்ந்தது. எங்களுக்கு உண்ணும் உணவும் பருகும் நீரும் அவனே. இங்கே ஒரு அருமையான ஒரு நயம் வியாக்கியானத்தில் சொல்லப்படுகிறது. கண்ணன் வளர்ந்து பெரியவனாகி திரௌபதிக்கு துயிலிரித்த போது அச்சய பாத்திரமளித்து கன்றரித்து நீரூட்டியது போல இவற்றுக்கெல்லாம் காரணம் இவனது தகப்பன் அடி ஒற்றிய வழக்கம், முன் செய்த நல் வினை பயன். எம்பெருமான்னா இறைவனுக்கு தந்தையாக இருப்பதனால் நந்தகோபன் எம்பெருமான் என்று அழைக்கிறார்கள். கொம்பனர்க்கெல்லாம் அறிவுராய். முறைப்படி யசோதாவை எழுப்பி நந்தகோபனை எழுப்ப வேண்டும். இங்கு அதற்கு வாய்ப்பில்லை. முதல் கட்டிலே நந்தகோபன் படுத்திருக்கிறார், இடைக்கட்டிலே யசோதா அம்மா படுத்திருக்கிறார்கள். அடுத்து பலராமன், கண்ணன் இப்படி படுத்திருக்கிறார். யசோதா குலக்கொழுந்து, பூ கொம்பு போன்ற ஆயர் மகளிருக்கெல்லாம் தலைவி அவள்.
பெண்ணின் வருத்தம் அறிந்தவள். அவள் கணவனையும் விடமாட்டாள், பிள்ளைகளும் விடமாட்டாள். அவள் கட்டிலை விடாள், துட்டிலும் விடாள். கண்ணனின் தாய் எம்பிராட்டி எம்பெருமானுடைய நந்தகோபனுடைய இவள் பெரும் மாட்டிதானே என்று நாம் எண்ணிக்கணும். நந்தகோபன் எழுந்தால்தான் காரியம் செய்ய இயலும். இவள் அறிவுற்றதால் போதும், இவள் குறிப்பறிந்து செயல் நிகழும். இப்படி எழுப்பப்பட்ட தாயையும் தந்தையும் அனுமதித்து விட்டார்கள். அடுத்து கண்ணன் இருக்கும் இடம் ஆர்வ மிகுதியால் பலராமன் நப்பின்னை இவர்களை எழுப்பிய பிறகே கண்ணனை எழுப்ப வேண்டும் என்பதை மறந்து நேரே அவனை எழுப்பத் தொடங்குகிறார்கள். அம்பரம் உறங்காது எழுந்திராய். ஆண்டாளுக்கு வாமன அவதாரத்திலே ஈடுபாடு. கண்ணனை ஒத்த சிறிய வடிவம் வாமனனுடையது. அவனது முதலடி மூ உலகை அளந்தது, இரண்டாம் அடி வானை அளந்தது. இங்கு இரண்டாம் அடி வானை அளந்தது. இங்கு இரண்டாம் முறையாக வாமன அவதாரம் பேசும்போது வான் அளந்த திருவடியை பேசப்படுகிறது. நம்மளுடைய மார்கழி மாதத்தில் அன்னை ஆண்டாள் அவர்கள் மூன்றாவது பாசுரத்தில் பாடக்கூடிய அந்த பாடல் இங்கே நினைவு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று மூன்றாவது பாசுரத்திலே அன்னை அவர்கள் பேசுகிறாங்க. இங்கே அம்பரம் ஆகாயத்தை துளைத்து சென்று ஓங்கிய திருவடி அது. ஒன்மதில் புனலூர் அருவி ஒரு கால் நிரப்ப ஒரு காலும் காமூரு சீர் அவான் உள்ளத்து என்மதியும் கடந்து அண்டமிதி போகி இரு விசும்பின் ஊடே போயெழுந்து மேலே தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையிடை புறம் தடவி அப்பால் மிக்க மண் முழுவதும் அகப்படுத்த நின்ற எந்த மலர்புறையும் திருவடியை வணங்கினேனே என்று திரு நெடு தண்டகம் என் பாடல் இதனை விளக்கி காட்டுகிறார் திருமங்கை மன்னன். தேவர்களுக்கு செய்யும் காரியம் இது. தேவராஜனே உறங்காது எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு இந்த பாடலுடைய கருத்து. உலகத்தை போன்று உடல் வருத்தும் செயல் எதுவும் எங்களுக்கு செய்ய வேண்டாம். எழுந்து வந்தால் போதும். நீ என்ன பெரியவர்களுக்கும் தேவர்களுக்கும் காரியம் செய்தாயா? ஒன்றுமறியாத ஆயர்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாயா என்பது போல அமைந்த அடிகள் இது. திருவிக்கிரம அவதாரம் செய்தவன் கண்ணனாக வந்திருக்கிறான் என்பதை இப்பெண்கள் அறிவார்கள். அவனை பள்ளி எழுப்ப பாடினார்கள். செம்பொற்கழலடி உறங்கேலோ எம்பாவாய்.
கண்ணனுடைய குறிப்பால் உணர்த்தலாம் என என் மூத்த அண்ணன் கோபக்காரர், அவரை மறந்து விட்டீர்களே என்று உடனே அண்ணன் பலராமை எழுப்ப ஆரம்பிக்கிறார்கள். கண்ணன் பிறக்கும் முன் பிறந்தவன், பூட்காலிட்டு பிறந்தவன், செம் கழலடி செல்வன், நீ உறங்காது விழித்தெழ வேண்டும். தம்பியும் நீயும் சேர்ந்து வர வேண்டும். இப்போது நீ அண்ணனாக இருக்கலாம், ஆனால் நீ யார் என்பது எங்களுக்கு தெரியும். முன் அவதாரத்தில் லக்குவணனாக வந்து ராமனை பிரியாது தொண்டு செய்தவன் அல்லவா? உறங்காது இருந்த உனக்கு எப்படி உறக்கம் வருகிறது? தம்பி லக்குவன் உனது அனுமதி பெற்ற பின் தான் குகன், சுக்கிரன், விபீடன் ஆகியவர் இறைவனை பற்றினார்கள். அதை அறிந்துதான் உன்னை எழுப்ப வந்திருக்கிறோம். உயிரை இறையிடம் சேர்க்கும் ஆச்சாரியர் போன்ற நீ உறங்கலாமா? மேலும் நீயே அனந்தன் ஆதிசேடன், அதாவது ஆதிசேஷனுடைய அம்சன் கூறுதான் லக்குமணனும் பலராமனும் என்பது புறநானூற்று கதை, கூற்று கதையும் வேறு. அதாவது பெருமானின் படுக்கையிலே படுப்பவர் உறங்கலாம், படுக்கைக்கே உறக்கம் உண்டா? தம்பியும் நீயும் பள்ளி எழுந்து எங்கள் கண்கள் மகிழ வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார்கள். பக்தியின் பெருக்கில் திளைக்கும் ஆயர் மகளியர் இப்போ தமிழகத்தில் பலராமனுக்கு தனியாக வழிபாடு பெற்றவன் என்பதையும் நினைவு கூற வேண்டும். ஆகவே இறைவனை ஆதிசேஷனுக்கும் இங்கே பெண்கள் வழங்கக்கூடிய ஒரு தெய்வமாக தமிழ்நாட்டிலே அதற்கு நம்ம ஆதிசேஷனுக்கு ஒரு திருநள்ளாறு என்கின்ற திருத்தலத்திலே பெண்கள் அந்த இறைவனை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தமிழகத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லி இந்த மார்கழி மாதத்தில் அன்னை அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாசுரம் இந்த 17வது பாசுரம். இதில் உண்மையான மெய்ப்பொருள் விளக்கங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படி இந்த பாடல் தொடங்குகிற போதே நம்முடைய உயிர் உணர்வை உணர வேண்டும். அதாவது அண்டத்தில் என்ன இருக்குதோ அதையெல்லாம் இந்த பிண்டத்திலையும் இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லுகிற, உயிராக இருக்கிறாய் என்பதை எடுத்து சொல்லுகிற இறைவன் எங்கேயும் இல்லைங்க, உங்களுக்குள்ளாவே இருக்கிறான், அகத்திலே இருக்கிறான். நீங்கள் புறத்திலே அவனை காண முடியாது. அகத்திலே இறைவன் குடிகொண்டிருக்கிறான். அவனை இந்த மார்கழி மாதத்திலே நீங்கள் உணரலாம் என்பதை சொல்லுகிற ஒரு அற்புதமான பாசுரம். மார்கழி மாதத்துல யார் இந்த விடியற்காலிலே எழுந்து அன்னை ஆண்டாளுடைய பாசுரங்களை படிக்கிறார்களோ, கேட்கிறார்களோ, சொல்லுகிறார்களோ, அதை அடுத்தவர்களுக்கு எடுத்து பகிர்ந்து கொள்கிறார்களோ, அவர்களெல்லாம் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை உணரக்கூடிய பேறு பெற்றவர்கள். அகத்தை தன்னுடைய உள்ளத்திலே காணக்கூடிய ஒரு மறைபொருள் ஞானிகளாக, மகான்களாக, ஜீவ புத்தர்களாக வாழக்கூடிய ஒரு அரும்பேறு பெற்றவர்கள் என்பதை அன்னை ஆண்டாள் அவர்கள் சொல்லக்கூடிய மறைபொருள் விளக்கம்தான் திருப்பாவை என்பது உண்மை, உண்மை, உண்மை. ஆகவே நடமாடும் பல்கலைக்கழகங்களாக, நடமாடும் தெய்வங்களாக, அறிவி ஜீவிகளாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் ஏதாவது பிழை குறை செய்திருந்தால் இந்த பாடல்ல விளக்கங்கள் சொல்லும்போது அப்படி இப்படின்னு குறைகள் வரும். அந்த குறைகளுக்கெல்லாம் அடியேன் காரணம். இதில் எல்லாம் நிறைவுகளும் ஆன்மீக கருத்துக்களும் மெய்ஞான கருத்துக்களும் வந்ததென்றால் அருளன்னை ஆண்டாள் அவர்களே போய் சேரும் என்று சொல்லி இந்த அருமையான காலை வேளையிலே இந்த கருத்தை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சியும், அருளன்னை ஆண்டாளுடைய அருளால் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார நெஞ்சார வாழ்த்தி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி கூறி ஆண்டாள் திருவடியே சரணம்.